Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ திருக்குறள் வந்து எப்படி வினாக்கள் வந்து கேட்குறாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா திருக்குறள் நம்ம எப்படி படித்தா அதிலேருந்து கேட்கக்கூடிய வினாக்களை நம்மளால் வந்து ஈஸியாக எதிர்கொள்ள முடியும் அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருக்குறளை படித்தோம் அப்படின்னா தமிழ் மட்டும் கவர் ஆகாமல் ஜிகேலையும் நம்ம வந்து ஒரு சில டாபிக் வந்து கவர் பண்ண முடியும் அப்படின்ற தகவலையும் தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் வந்து கேட்கக்கூடிய அந்த 8 வினாக்களை உங்களால் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ண முடியும், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரே நிமிஷம் இருங்க. ஓகே. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து அதாவது புது சிலபஸ் மாறத்துக்கு முன்னாடி, அதாவது யூனிட் 8 and 9 அப்படின்ற ஒரு கான்செப்ட் வரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து ஒரு 2 அல்லது 3 வினாக்கள் இல்லை அதிகபட்சம் ஒரு 4 வினாக்கள் வந்து கேட்பாங்க, ஓகேங்களா? இப்போ அந்த சிலபஸ் மாறதுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாமுமே கிட்டத்தட்ட 7லேருந்து 8 வினாக்கள், ஒரு சில தேர்வுகளில் குரூப் 1 குரூப் 2 போன்ற தேர்வுகளில் 9 வினாக்கள் வரைக்குமே திருக்குறள் வந்து கேட்குறாங்க, ஓகேங்களா? ஸோ அப்போது திருக்குறள்லேருந்து கேட்கக்கூடிய வினாக்கள் என்ன, திருக்குறளை பற்றியும் கேட்குறாங்க, திருவள்ளுவரை பற்றியும் கேட்குறாங்க, திருக்குறள் சார்ந்த தகவலையும் வந்து சேர்த்து கேட்குறாங்க, ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சிலபஸ் அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்ற தகவலை வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். இதை பார்த்துட்டு பிறகு கண்டிப்பாக வந்து திருக்குறளை வந்து நீங்கள் எப்படி படிக்கின்ற ஒரு ஐடியா வந்து கிடைச்சிரும். அதே மாதிரி நம்ம எப்படி திருக்குறளை வந்து கொண்டு போக போகிறோம் அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன், சரிங்களா? சரி, நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சிலபஸ் படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில், ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தமிழ் எடுத்துக்கலாம். சாரி, ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ, அதாவது பார்ட் ஏ நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா, சாரி பார்ட் பி, அதாவது இலக்கியம் அப்படின்ற ஒரு டாபிக்ல ஃபர்ஸ்ட் வந்து இலக்கணம் வரும். இது வந்து இலக்கியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரியல் நம்பர் 1, அதாவது ஃபர்ஸ்ட்டு டாப்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள் தான் வந்து கேட்டிருக்காங்க, ஓகே. திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், அப்புறம் தொடரை நிரப்புதல் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 அதிகாரத்தை வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அது எல்லா அதாவது திருக்குறள் பார்த்தீங்கன்னா 1330 வந்து குறள் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து படிக்கணுன்ற அவசியம் கிடையாது, ஓகேவா? திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படின்னா திருக்குறள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த காலத்துது, யார் எழுதுனாங்க, திருக்குறளுக்கு கூட சிறப்பு என்ன, திருவள்ளுவருக்கு கூட சிறப்பு என்ன, இந்த மாதிரியான நிறைய விஷயம் இருக்கும், ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்து எல்லா புக்கிலுமே திருக்குறளுக்கு கீழவே கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? எல்லா புத்தகத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேர்ம்லையுமே திருக்குறள் ஒரு 10 குறள் கொடுத்துருப்பாங்க. அது கீழே திருக்குறள் தொடர்பான செய்தி ஒரு பாக்ஸ் கொடுத்துருவாங்க பார்த்தீங்கன்னா, அதை தான் படிக்கணும். அது படித்தா இதுலேருந்து வந்து 2 கொஸ்டின் கேட்குறேன், அந்த 2 கொஸ்டின் இல்லை 3 கொஸ்டின் வந்து ஈஸியாக நம்ம வந்து போட்டுடலாம், சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து இந்த 25 அதிகாரங்கள் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா குறள் படிக்கணும், அந்த குறளுக்கு உண்டான விளக்கத்தை வந்து படிக்கணும். ஓகேவா சார்? இது வந்து அணி நம்ம சேர்த்து படிக்கணுமா, அதாவது இலக்கணம் சார்ந்த விஷயம் படிக்கணும்னு கேட்டீங்கன்னா இது இலக்கியம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இலக்கியம் சார்ந்த தகவலை வந்து நம்ம படித்தா மட்டும் போதும். அதாவது இதுக்கு முன்னாடி, அதாவது சிலபஸ் மாறத்துக்கு முன்னாடி வந்து திருக்குறள்ல இருந்து அணி சம்பந்தமான கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஒரு திருக்குறளை கொடுத்துட்டு இது வந்து எந்த இதில் பயின்று வந்திருக்கக்கூடிய அணி என்ன, எடுத்துக்காட்டு ஓமை அணியா, ஓமை அணியா, இல்பொருள் ஓமை அணியா, ஓகே, அந்த மாதிரி இந்த நிரல் நிரல் அணியா அப்படின்னு நம்ம வந்து நிறைய வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 அணிகள் இருக்கு. அதை பேஸ் பண்ணி வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? இப்போ ஆனால் அந்த இலக்கணம் சார்ந்த கொஸ்டின் வந்து போயிட்டாங்க. இலக்கியம், அதாவது உங்களுக்கு இல்லை திருக்குறள் சார்ந்த இலக்கணம் தேவையில்லை, திருக்குறள் இருக்கக்கூடிய கருத்துக்கள் தான் முக்கியம் அப்படின்றத உணர்ந்த பிறகு என்ன பண்றாங்கன்னா இப்போ இலக்கியம் ஓரியன்டா, அதாவது கருத்துக்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். திருக்குறள் சொல்லக்கூடிய முக்கியமான கருத்துக்களை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அது பொருளாதார ரீதியா என்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க, அற ரீதியா என்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க, அன்பு ரீதியா என்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி இல்லறம் ரீதியா என்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க, அப்புறம் ஆட்சி ரீதியா என்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொகுத்து ஒரு 25 அதிகாரத்தை எடுத்திருக்காங்க. இந்த 25 அதிகாரமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து மனித வாழ்வுக்கு தேவையானது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆட்சி நம்ம செய்யணும், ஒரு நேர்மையின் சிகரமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவைன்னது வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு அரசு பணிக்கு போக போகிறோம் அப்படின்னும் போது ஒரு அரசு பணியில இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து தன்னுடைய ஒழுக்க நிலை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து சொல்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறள். அன்புடைமை, பண்புடைமை, கல்வி, கேள்வி, அறிவு, அறிவுடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, நட்பு, வாய்மை, காலமறிதல், வழி, அப்புறம் வந்து ஒப்புரவறிதல், செய்நன்றி அண்மை, அப்புறம் வந்து சான்றாண்மை, பெரியாரை துணைகோடல், அப்புறம் வந்து பொருள் செயல் வகை, வினைத்திட்பம், இனியவை கூறல், ஊக்கமுடைமை, ஈகை, தெரிந்து செயல் வகை, இன்னா செய்யாமை, கூடா நட்பு, உழவு. இந்த கூடா நட்பு ரொம்ப முக்கியமானது. சரியா? நட்பதிகாரம் நீங்க படிக்கிறீங்க இல்லையோ, கூடா நட்பு, அதாவது யார் கூட சேரணுன்றது நம்ம படிக்கிறோமோ இல்லையோ, யாரு கூட சேரக்கூடாதுன்னு நம்ம படிக்கணும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? அதாவது நான் தகுந்த நட்புகள் இல்லைனாலும் நம்மளால முன்னேற முடியும். ஆனா கூடா நட்பு ஒருத்தன் இருந்தா கூட உன்னை குட்டிச்சோறு ஆக்கிடுவான். சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் நட்பை பத்தி தெரிஞ்சுக்கலாமா கூடா நட்பை பத்தி தெரிஞ்சுக்கலாமா கேட்டா ஃபர்ஸ்ட் கூடா நட்பை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். எவன்லாம் நமக்கு அதாவது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த பேங்க் எல்லாம் போனோம் அப்படின்னா ஒரு தகவல் பலகை வந்து ஒட்டியிருப்பாங்க. ஓகேவா? அதாவது உங்கள் பாக்கெட்டில் செல்போன் இல்லை என சொல்லி உங்களிடம் வந்து பணம் பறிப்பவன் திருடன். ஓகேவா? இந்த மாதிரி வந்து ஒரு 4 நாம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டிருப்பான். இதெல்லாம் சொல்றவன் திருடன் திருடன் திருடன். அதே மாதிரி தான் இந்த மாதிரிலாம் உங்ககிட்ட பண்றானா அவன்லாம் வந்து உனக்கு எதிரானவன், அவன்லாம் உனக்கு உண்மையாக நட்பே கிடையாதுன்றத வள்ளுவர் அழகா சொல்லியிருப்பாரு. ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? ஓகே, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த 25 அதிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 25 அதிகாரம் தான் கொஸ்டின் கேட்கிறானத்தை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இது தமிழ்ல, இது தமிழ் சிலபஸ். இதே ஜிகேலையுமே வந்து பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி தமிழ் மட்டும்தான் இருக்கும். இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த சிலபஸ் மாறினதுக்கு அப்புறம் யூனிட் 8 அப்படின்னு ஒரு புது டாபிக் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அதுலயுமே திருக்குறள் சம்பந்தமான கொஸ்டின்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? பாருங்க, ஒரு மினி டாபிக்கை வந்து ஒதுக்கியிருக்காங்க இதுக்காக.
திருக்குறள் அப்படின்ற ஒரு டாபிக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. மதச்சார்பற்ற தனித்தன்மை உள்ள இலக்கியமா, அதுக்கு சான்றாக இருக்கக்கூடிய குறள்கள் என்னென்ன, அதை நம்ம வந்து படிச்சுக்கணும். அடுத்து அன்றாட வாழ்வியலோட தொடர்பு தன்மை, அன்றாட வாழ்வியல் இருக்கக்கூடிய அந்த அறம், இன்பம், ஒழுக்கம், கல்வி, ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அறிவு, ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து இதில் வரக்கூடிய. அடுத்தது மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம். சரியா? ஒரு மானுடம், ஒரு மனிதன் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா எப்படி செயல்படும், ஒரு மானுடத்துக்குண்டான சிறப்பியல்புகள் என்னென்ன, ஓகேவா? ஸோ இதெல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறளும் மாறாத விழுமியங்களும், சமத்துவம், மனிதநேயம் முதலானவை. சரியா? சமத்துவம் சார்ந்த மனிதநேயம் சம்பந்தமான என்னென்ன குறள்கள் இருக்கு அதையும் நம்ம வந்து படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளில் திருக்குறளின் பொருத்தப்பாடு. சமூகம் சார்ந்த என்ன கருத்து சொல்லியிருக்காரு, அரசியல் சார்ந்த கருத்து என்ன சொல்லியிருக்காரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த என்ன கருத்து சொல்லியிருக்காருன்னு முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஒரு நாடுனா எப்படி இருக்கணும், ஒரு மன்னன்னா எப்படி இருக்கணும், ஒரு அரசனா எப்படி இருக்கணும், ஓகேவா? ஒரு அரசு வழங்கக்கூடிய வந்து வரி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும், வரி எப்படி வந்து கொடுக்கணும், மக்கள் வந்து எப்படி இருக்கணும், மக்களுக்கேற்ற மன்னனா வந்து ஒருத்தன் எப்படி இருக்கணும், ஓகே, ஒரு மன்னனுக்கு ஏற்ற மக்களை வந்து மக்கள் எப்படி வாழணும், ஓகேவா, மற்ற மக்களை வந்து எப்படி மதிக்கணும், இது எல்லாத்தையும் வந்து சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ இந்த அது வந்து கடைசியாக வந்து திருக்குறளின் தத்துவ கோட்பாடுகள். ஸோ திருக்குறள் வந்து நம்ம வந்து பார்த்தா படிக்கும்போது என்னென்ன தத்துவங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், வாழ்க்கைக்குண்டான தத்துவம். ஓகேவா? ஸோ அதை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். மொத்தம் இந்த ஒரு 6 டாபிக். இது வந்து ஜிகேல வரக்கூடிய, அதாவது ஜிகேல யூனிட் 8ல கேட்கக்கூடிய கொஷின். ஓகேவா? ஸோ நம்ம தமிழ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 கொஷின் கேட்குறாங்க, ஜிகேலேருந்து ஒரு 5 கொஷின். அதுக்கு முன்னாடி தமிழில் தான் அதிகமான கொஷின் கேட்பாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, ஜிகேல தான் அதிகமான வந்து கொஷின் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா திருக்குறளுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதாவது அவங்க கொடுத்த 25 அதிகாரம் மட்டும் படிக்கணுமா, இல்லை புக்கில் இருக்கிறது எல்லாமே நம்ம படிக்கணுமா, இல்லை சிலபஸ் ஓரியண்டாக வந்து படிக்கணுமா, இல்லை புக்கை தாண்டி நம்ம அந்த திருக்குறள் புக்கையே வாங்கி படிக்கணுமா அப்படின்னு பல்வேறு விதமான கன்ஃபியூஷன் இருக்கும். ஓகேவா? ஏன்னா எப்படி படித்தாலுமே நமக்கு ஆன்சர் வரமாட்டுது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம அதை கிளாரிஃபை பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக வந்து தமிழ்லேருந்து கேட்கக்கூடிய இந்த 3 வினாக்கள் வந்து திருக்குறளை படித்து நம்ம படிக்கலாம் இல்லை, திருக்குறள் தொடர்பான செய்தியை படித்தாலே நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஓகே, அது திருக்குறள் தொடர்பான செய்திகள், திருக்குறள் கிடையாது, திருக்குறள் தொடர்பான செய்தியை படித்தாலே இந்த 3 கொஸ்டின் நம்ம வந்து அட்டன் பண்ணுற மாதிரியான வினாக்கள் தான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? தமிழில் ஜிகே அப்படின்னும் போது நம்ம திருக்குறளும் படிக்கணும், அட் the same time Thirukkural சார்ந்த அந்த அற கருத்துக்களையும் நம்ம வந்து சேர்த்து அதாவது ஒவ்வொரு திருக்குறளுக்கையும் வந்து பொருள் இருக்கும், அந்த பொருளும் நம்ம சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் வந்து கடந்த குரூப் 4ல நடந்த கொஸ்டின் பேப்பர் வந்து நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க, ஏன் நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம அனலைஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரு பேஸ் தேவை. ஓகேவா? நம்ம குரூப் 4ஐ பேஸ் பண்ணி, ஏன்னா குரூப் 2 குரூப் 1 அப்படின்னும் போது அது வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் போயிடுது, எங்கே வேணா கொஸ்டின் இருக்கான். இப்போ குரூப் 4 அப்படின்னும் போது 6 to 10th நல்லாவே தெரியும். அப்படியும் போனாங்க அப்படின்னா 11th 12th. அப்போ அதில் வந்து எந்த மாதிரியான திருக்குறள் சம்பந்தமான கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ வந்து மொத்தமாக வந்து கடந்த குரூப் 4 தேர்வில் 8 வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க. சரி, அந்த 8 வினாக்களை தமிழ்ல இருந்து பார்த்தீங்கன்னா 3 வினாக்களும், ஜிகேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து ஒரு 8 வினாக்கள். ஓகேவா? ஃபர்ஸ்ட் 1 2 3 4 5 6, சாரி இது கொஞ்சம் ஒர்க் ஆகல. 1 இதிலே பார்த்தலாம். 1 2 3 4 5 6 7 8. ஓகேவா? சார் நம்ம ஃபர்ஸ்ட் குறள் பார்த்துருவோம். அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? ஓகேவா? அதாவது கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடைமொழியால் குறிக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா திரு என்ற அடைமொழியை பெற்று. ஓகேவா? குறள் தான். குறள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தர் பேர் சொல்லி நம்ம அழைக்கிறோம் அப்படின்னா திரு ஞானப்பிரகாசம், திரு செந்தில்நாதன், ஓகேவா, திருமதி கல்யாணி, செல்வி சுந்தரி அப்படின்னு நம்ம செல்வன் மாதவன் அப்படின்ற மாதிரி சொல்றோம் பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி திரு என்பது நம்ம ஒரு மரியாதை நிமித்தமா சொல்லக்கூடிய பெயர். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஆழ்வார் திருநகரி அப்படின்னு சொல்ற மாதிரி திருக்குறையலூர். ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை. அப்போ எல்லாமே வள்ளுவ மாலை, அதுக்கு சிறப்பு சேர்க்கும்போது திருவள்ளுவ மாலை. அப்போ திருன்றது வந்து ஒரு அடைமொழியாக வந்து அடைமொழிக்காக நம்ம வந்து திருன்ற ஒரு வார்த்தையை வந்து சேர்க்கிறோம். பொதுவாக அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடைமொழியால் குறிக்கப்படக்கூடியது திருக்குறள் தான். இது வந்து புக்லேயே இருக்கு. சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. திருக்குறள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ அச்சிட்டாங்கன்னா 1812ஆம் ஆண்டு தான். தஞ்சையில வந்து பார்த்தீங்கன்னா மலையத்தோஜன் மகன் ஞானப்பிரகாசம், மலையத்தோஜன் மகன் ஞானப்பிரகாசம் தான் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை முதன் முதல் பதிப்பித்து வெளியிட்டார். ஓகேவா? இது கடந்த குரூப் 4லையும் கேட்ட கொஸ்டின், 2016 குரூப் 4லையும் கேட்ட கொஸ்டின். இந்த விஷயம் 2016லயுமே வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது மூணாவது என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா திருமணம் செல்வ கேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடுவார். தமிழுக்கு கதி அப்படின்போது கானா கம்பராமாயணம், தீனா திருக்குறள் நம்ம ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். அப்ப கதியாவார்கள் அப்படின்னா கம்பராமாயணத்தை எழுதிய கம்பரும் திருக்குறள் எழுதிய திருவள்ளுவர் தான் வருவாங்க. சரியா? அப்போ கம்பர், திருவள்ளுவர். ஸோ இதுலையுமே வந்து திருவள்ளுவர் சம்பந்தமான விஷயங்கள். அப்போ நம்ம வந்து தமிழ் எப்படி படிக்கணும் அப்படின்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள், திருவள்ளுவர் தொடர்பான செய்திகளை வந்து நம்ம படித்தோம் அப்படின்னா அதுல இருந்து கேட்கக்கூடிய வினாக்களை நம்ம ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே, அடுத்தது இப்போ நம்ம ஜிகே பார்ட்டுக்கு போனோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். தந்தை மகற்காற்றும் நன்றி என்னும் திருக்குறளின் படி தந்தை மகனுக்கு செய்யும் நன்றி எது? ஓகேவா? தந்தை வந்து மகனுக்கு என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் மகன் வளர்ந்த பிறகு மகன் தந்தைக்கு என்ன பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா மக்கட்பேறு அப்படின்ற ஒரு டாபிக்ல வரக்கூடிய மக்கட்பேறு அப்படின்ற ஒரு அதிகாரம் இருக்கு. ஓகேவா? இது 6ஆம் வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் திருக்குறள். இப்ப 6ஆம் வகுப்புல வந்து மக்கட்பேறு அப்படின்ற அதிகாரம் இருக்கும். ஓகேவா? ஆனா அந்த அதிகாரத்துல மட்டுமே எல்லா குறளும் இருக்காது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் சிறந்த திருக்குறள் எடுத்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்ப 6ஆம் வகுப்புல மொத்தம் ஒரு 10 திருக்குறள் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த 10 திருக்குறளுமே ஒரே அதிகாரமா இருக்காது. ஒரு முதல் 4 திருக்குறள் ஒரு அதிகாரம், அடுத்த 2 திருக்குறள் ஒரு அதிகாரம், அடுத்த 4 திருக்குறள் ஒரு அதிகாரம் அப்படிதான் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஆனா அதுக்கு கீழே அந்த புக்குடைய எண்டில், கடைசி அந்த டேர்முடைய கடைசி எண்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு 10 திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 அதிகாரத்துலேருந்து 2 4 4 அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய மொத்த அதிகாரம் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. அந்த 3 அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 30 திருக்குறளை கீழே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? புக்கு உள்ள 10 திருக்குறள் இருக்கும், புக்கு பின்னாடி வந்து 30 திருக்குறளாக இருக்கும். ஓகே, ஏன்னா அந்த 10 திருக்குறள் வந்து 3 அதிகாரத்துலேருந்து வந்திருக்கு அப்படின்னா அந்த 3 அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மொத்த திருக்குறளும் அந்த புக்குக்கு பின்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ அப்போ அந்த புக்குக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய திருக்குறள் நான் கூடுதல் திருக்குறள்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிலபஸில் கிடையாது. இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் அந்த 25 அதிகாரத்தில் மக்கள் பேரினத்து கிடையாது. ஆனால் நமக்கு புக்கில் இருக்குது. சரிங்களா? ஸோ புக்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்லக்கூடியது, அந்த புக்கில் உள்ளே வரக்கூடிய வினா கிடையாது, குறள் கிடையாது. அந்த புக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த திருக்குறள் இருக்குது. சரிங்களா? இதுக்கு வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, நம்மளே தான் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது மகன் தந்தை காற்றும் நன்றி, சரி தந்தை மகர் காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பு செயல். ஓகேவா? அதாவது தந்தை என்ன பண்ண அப்படின்னா ஒரு மகனை வந்து நல்ல கல்வி செல்லத்தை வளர்த்து ஒரு மேடை ஏற்றுற அளவுக்கு அவனை வந்து தயார்படுத்தணுமா. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணோம், மகன் தந்தை காட்டும் போது இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். ஓகேவா? இங்க அந்த பையன் வந்து பார்த்தோன்னா யாரு பெத்த மகனோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்கணுமா. அப்படி கேட்கறது தான் தன்னுடைய காதுகளுக்கு வந்து இனிமையா இருக்கும். ஒரு தந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமையா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையனை பெற்றவங்க வந்து பெரும் பேறு பெற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்றதை இவன் காதுல கேட்கணும். ஓகேவா? அது வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த ஒரு வகையில் தான் வந்து இது கொடுத்துருக்காங்க. என்னது, அவையில் முந்தி இருக்க செயல். ஓகேவா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேவா? இது அதுல இருந்து கேட்ட ஒரு கொஸ்டின் தான். இந்த மாதிரியும் கேட்பாங்க. அதாவது ஒரு குறளை கொடுத்துட்டு அந்த குறள்ல வந்து ஒரு குறிப்பிட்ட அடிகளை மட்டும் கொடுத்துட்டு மீதியை வந்து நம்ம கிட்ட கேட்பாங்க. மீதினா அது பொருளோட சேர்த்து வரா மாதிரி. ஓகேவா? தந்தை மகற்காட்டு நன்றி அவையில் முந்தி இருக்கு, அதாவது அவையத்து முந்தி இருப்ப செயல் தான் அந்த குறள். ஆனா அந்த குறள்ல சொன்ன அதிகாரம், அதாவது அர்த்தம் என்னன்னா அவையில முந்தி இருக்க செயல். இது அந்த அவையில வந்து தன்னுடைய பையனை முன்னிலைப்படுத்துறது தந்தையுடைய வேலை அப்படின்றத சொல்றாங்க. சரியா? அர்த்தம். அப்போ நம்ம வந்து குறள், அந்த குறளுக்குண்டான அர்த்தத்தை போட்டாதான் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இழுக்காறு இயன்றது அறம் எவை அப்படின்றது கேட்டிருக்காங்க. இது வந்து அறன் வலியுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அதே 6வது புக்கில் பாடத்திற்குள், பாடத்து உள்ள இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த பாடத்து உள்ளவே இருக்கக்கூடிய திருக்குறள் தான் அந்த அறன் வலியுறுத்தல். ஓகே, இது 6ஆம் வகுப்புல இருக்கு. சரி, 6th book தான். நம்ம முன்னாடி பார்த்தா 6th book தான், இதுவும் 6th book தான். ஓகே, என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம். ஓகேவா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம். ஓகேவா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது அடியை கொடுத்துட்டாங்க, முதல் அடியை கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டினும் வந்து கேட்பாங்க. ஓகேவா? அதுல என்ன கருத்துக்கள் சொல்ல வராங்க? ஓகேவா? இது சொல்லக்கூடிய 5 கருத்துக்கள் என்ன, 4 கருத்துக்கள், இந்த மாதிரி வந்து கொஸ்டின் கேட்பாங்க. இது அறன் வலியுறுத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிலபஸ்ல இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புக்கு உள்ளேயும் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். ஓகேவா? அடுத்தது அதாவது இந்த குறள் இங்க இருக்கு. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம். ஓகே, இது புக்கில் இருக்கக்கூடியது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
நாட்டிற்கு அணிகலன்களானவற்றை வள்ளுவர் எந்த வரிசையில் தந்துள்ளார்? ஒரு நாட்டுக்கு அணிகலன் மொத்தம் ஒரு 5 வந்து வள்ளுவர் சொல்றார். நாட்டுக்கு சிறந்த அணிகலன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வந்து வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இது வந்து நாடு அப்படின்னு ஒரு அதிகாரம். அது நாடு அப்படின்ற ஒரு அதிகாரம். இது நமக்கு புக்கில் வந்து இருக்கு. ஆனா புக்கில் அந்த மெயினா புத்தகத்து உள்ள வரக்கூடிய திருக்குறளை கொடுக்கல, அந்த புத்தகத்துக்கு பின்னாடி வரக்கூடிய அதிகார திருக்குறளை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது திருக்குறள் மட்டும் இருக்கிற பாட்டுல இந்த ஒரு குறள் வந்துருக்கு. இது 7ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய கூடுதல் திருக்குறள். சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாட்டுக்குண்டான சிறந்த அணிகள்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 5 வந்து வரிசையா சொல்லியிருப்பார். அந்த குறள்ல நம்ம படிச்சாலே தெரிஞ்சுக்கலாம். அந்த குறளை பேஸ் பண்ணி எதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஓகேவா? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ. அதாவது ஃபர்ஸ்ட் என்ன வரும், நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது 1, பிணியின்மை செல்வம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விளைவு, பிணியின்மை செல்வம் விளைவு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்பம், கடைசியா ஏமம். அதாங்க பாருங்க, பிணியின்மை செல்வம் விளைவு இன்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கு இவ்வைந்து. ஓகே, பிணியின்மை வந்துடுச்சு, செல்வம் வந்துடுச்சு, விளைவு வந்துடுச்சு, இன்பம் ஏமம். அப்படியே வரிசையை கொடுத்துரும். 1 2 3 4 5. இந்த ஐந்துமே நாட்டிற்கு அணியாக விளங்கக்கூடிய இந்த 5 அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்றாங்க. சரிங்களா? ஓகே, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரிசையை பொறுத்தும் வந்து கேட்பாங்க. நம்ம வந்து இந்த 5 மட்டும் படிச்சுக்கூடாது, அந்த 5 எந்த வரிசையில் இருக்குன்றதை நம்ம வந்து படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ பாடலை வந்து நம்ம வந்து படிச்சு அர்த்தத்தை வந்து ஏனோ தான் ஞாபகம் வச்சதோட அது என்ன வரிசையில கொடுத்துருக்காங்களோ அதே வரிசை நம்ம படிச்சு வந்தாதான் இங்க வரிசைப்படுத்தவும் நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஓகே, அப்போ நம்ம வந்து படிக்கும்போது என்ன பண்ணோம், அந்த 5, இவை 3, இவை 4, இவை 1 அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கா நல்லா படிச்சிங்க. ஏன்னா போன வாட்டி பார்த்தா அப்படிதான் பண்ணுவோம், இந்த வாட்டி இப்படி தான் கேட்டிருக்கேன். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஒருவருக்கு சிறந்த அணிகலன்களாக இருப்பவை என வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? ஒருவருக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கு, அந்த நாட்டுக்குன்றது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொருளாதாரம், அப்புறம் வந்து பார்த்தோன்னா நாடு சார்ந்த தகவல் பார்த்தோம் பார்த்தீங்களா யூனிட் 8ல, அதில் கவர் ஆயிடும். இது வந்து மானுடத்தின் சிறப்பு கூறுகளும் டாபிக் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து கவர் ஆகும். ஒருவருக்கு சிறந்த அணி, இது தனிப்பட்ட ஒரு நபருக்கு சிறந்த அணியாக வந்து பார்த்தா 2 இருக்குன்றத சொல்லியிருக்காரு வள்ளுவர். ஓகேவா? நாட்டுக்கு 5, தனிநபருக்கு 2. இது இனியவை கூறல். இது நமக்கு வந்து பாட 6ஆம் வகுப்புலேயே இருக்கு, 6th புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பாடத்திற்குள், அதாவது பாடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான் இந்த இனியவை கூறல் அப்படின்னு ஒரு அதிகாரம். அந்த அதிகாரத்தை வந்து கேட்ட ஒரு கொஸ்டின் தான் இது. இது நமக்கு சிலபஸ்லுமே கவர் ஆகுது. ஓகேவா? ஸோ அப்போ ஒருவருக்கு சிறந்த அணிகள் இருப்பவை ஏன்னா வள்ளுவர் எதை சொல்றாரு அப்படின்னா பணிவும் இன்சொலும். அது பணிவும், இது பாருங்க குறள் கேட்க பாருங்க, பணிவுடையான் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிகச்சிறந்த அணின்றத இந்த புக்கில் அழகா வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப பணிவும் இன்சொல் இது ரெண்டு தான் மிகச்சிறந்த அணி. இதை நம்ம பார்த்தாலே நம்ம இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஈஸியாக போட்டிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஓகே, அடுத்தது கடைசி கொஸ்டின் பார்க்கலாம்.
ஒருவனுடைய செல்வம் சமுதாயத்திற்கு பயன்படுவதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? ஒருவருடைய செல்வமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமுதாயத்துக்கு வந்து பயன்படுத்த வந்து பார்த்தீங்கன்னா யாரோட ஒப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஊருணி நீர் நிறைந்தற்று அப்படின்ற ஒரு குறள் வரும். ஓகேவா? அதாவது ஒரு பெருந்தகையாளர் பெற்ற வந்து ஒரு செல்வமானது, அதாவது ஊருக்கு பொது சேவை பண்ணன்ற எண்ணம் இருக்கு, எல்லாருக்கும் நல்லது பண்ற எண்ணம் இருக்குக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வமானது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய ஊருணி, ஊருணினா எல்லாரும் வந்து தண்ணி சேர்ந்தக்கூடிய கிணறு, அந்த கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணி வந்து எப்படி அந்த ஊருக்கெல்லாம் பயன்படுதோ அதே மாதிரி அந்த பெருந்தகையார்கிட்ட இருக்கக்கூடிய செல்வமானது எல்லாருக்கும் பயன்படும், தான் மட்டும் வச்சுக்க மாட்டாரு அப்படின்றது அழகா வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஊருணி போன்றது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புரவறிதல், இது வந்து சிலபஸ்ல கவர் ஆகக்கூடிய ஒரு டாபிக் தான். ஒப்புரவறிதல் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இருக்கக்கூடிய. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த அந்த இனியவை குறள் இருக்கு பாருங்க. ஓகே, ஸோ மொத்தமாக கேட்ட அந்த அஞ்சு நம்ம கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வந்து சிலபஸ்ல கவர் ஆகக்கூடியதாக இருக்கு, ரெண்டு வந்து சிலபஸ்ல வந்து கவர் ஆகக்கூடியது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக்லையுமே இருக்கு, 3 இல்லை 4 புக்கில் இருக்கு, ஒன்று மட்டும் தான் புக்கை தாண்டி இருக்கு. ஏன்னா அந்த ஒப்புரவறிதல் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து புக்கில் இல்லை. நான் தேடி பார்த்தா சப்போஸ் இருக்குன்னா கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நான் தேடி அதாவது மொத்தமாக எடுத்து பார்க்கும்போது நான் கவனிக்க முடியல, இல்லைன்னு தான் நினைக்கிறேன். சப்போஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் நமக்கு இந்த ஆங்கிள் என்ன பார்க்கணும், புக்கு உள்ள வெளியன்றதை தாண்டி சிலபஸ் இருக்குது 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ சிலபஸை கவர் பண்ணி கேட்குறாங்க, புக்கை கவர் பண்ணி கேட்குறாங்க. அப்போ நம்ம இந்த திருக்குறளை வந்து நல்ல மார்க் எடுக்கணும். இப்போ வந்து ஒரு 8 கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா அந்த 8க்கு நம்ம ஒரு 7 கொஸ்டின் எடுக்கணும் அப்படின்னா நம்ம திருக்குறளை எப்படி படிக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அதாவது திருவள்ளுவர் தொடர்பான திருக்குறள் தொடர்பான செய்திகள், வள்ளுவர் தொடர்பான செய்தியை நம்ம கண்டிப்பாக வந்து படிச்சோம். ஓகேவா? அப்போ 6 to 12th புக்கில், அதாவது நியூ புக்கில் இருக்கக்கூடிய அந்த குறளுக்கு பின்னாடி அந்த குறளுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வரும் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஒவ்வொரு குறளுக்கு கீழேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த குறளுக்கு உண்டான அதிகாரத்தை வந்து சொல்லி, அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா வள்ளுவர் பற்றின ஒரு சிறப்பு, அதாவது நூல் நூலாசிரியர் கொடுத்துருப்பாங்க. திருக்குறளை பற்றி சொல்லியிருப்பாங்க, திருவள்ளுவரை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம வந்து கண்டிப்பாக படிச்சணும், ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது விஷயம். ஓகேவா? சிலபஸ் வைஸ் இருக்கக்கூடிய திருக்குறளையும் புக் வைஸ் இருக்கக்கூடிய திருக்குறளையும் குறள் ப்ளஸ் பொருள் சேர்த்து படிச்சுக்கணும். குறள் ப்ளஸ் பொருள் அப்படின்னு நம்ம படித்தாலே போதும். ஓகேவா? இது நான் ரொம்ப மெனக்கான அவசியம். ஒரு நாளைக்கு 5 குறள் நீங்கள் படித்தாலே போதுமானது. ஓகேவா சார்? படிச்சுதான் ஞாபகம் இருக்குமான்லாம் யோசிக்காதீங்க. இங்கே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சதுக்கு அப்புறம் படிச்சதை பற்றி யோசிக்கக்கூடாது. படிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் படிச்சதை பற்றி யோசிச்சிங்கன்னா திருப்பி அதே தான் எடுத்து படிச்சுட்டு இருப்பீங்க, புதுசாக படிக்கின்ற எண்ணம் வராது. அந்த ஒரு தப்பை தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. அப்போ என்ன சார் பண்ணணும்? படித்தவுடன் நம்ம ஒரு வடிவேல் டயலாக் பார்த்தீங்கன்னா, படித்தவுடன் கிழிக்கவும், படிச்சாச்சு கிழிச்சாச்சு. அதே மாதிரி தான் படித்தவுடன் மறக்கவும். ஓகே, படிக்கிறீங்களா அப்படியே மறந்துட்டு அடுத்த சப்ஜெக்ட் போயிடணும். அதிலே உட்காந்துருப்போம். பாதி பேர் என்ன பண்ணுவான், தமிழ் முடிச்சுட்டு மேக்ஸ் போடணும் இருப்பான். மேக்ஸ் போடும்போது தமிழை பற்றி யோசிப்பான், சிற்றிலக்கியமா பேரிலக்கியமா ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்சிருங்காப்பியமா, இங்கே மேக்ஸ் தப்பாயிடும். அதை படிச்சுமா அதோட அந்த சாப்டர் ஓவர் முடிஞ்சு போச்சு. அதை நீங்கள் முடிச்சு கடா அடுத்து என்ன பண்ண மேக்ஸ் வந்துடும். மேக்ஸ் முடிச்சு ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிதான் நம்ம போகணுமே தவிர ஒரு டாபிக் படிச்சு முடிச்ச பிறகு அதையே உட்காந்து நோண்டிட்டு இருக்கக்கூடாது. ஓகே, அப்படி நம்ம பண்றதுனால பயம்தான் நமக்கு வரும், படிக்க முடியாது. சரியா? ஸோ அப்போ ஒரு நாளைக்கு 5 குறள் நீங்கள் படித்தாலே எக்ஸாமுக்குள்ள கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா திருக்குறளும் படிச்சிட முடியும். ஓகேவா? நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கும்போது சார் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் திருக்குறள் படிக்கணும்னு கேட்டிங்கன்னா வெறும் 7 மார்க்னா 7 மார்க், 7 கொஷின். சரியா? 7 கொஷின் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்? கிட்டத்தட்ட 6னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 10.5 மார்க். சரியா? ஸோ அந்த 10.5 மார்க் தான் நான் இப்படி இப்படி கத்துறேன். நீங்கள் ஒரு 10.5 மார்க் எடுக்க தான் நான் இப்படி வந்து கத்திட்டு இருக்கேன். சரியா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா 7 கொஷின் வந்து இதுலேருந்து வருது, இல்லை 8 கொஷின் கூட வச்சுக்கலாம். நம்ம 7 கூட வந்தால் போதும். சரியா? சுத்தமாக நம்ம வந்து கண்ணுக்கு எதிரே தெரிஞ்சு ஒரு கொஷினை விடக்கூடாது. சரிங்களா? ஸோ அப்போ புத்தகத்தில் இருக்கக்கூடிய திருக்குறள் நல்லா, அதாவது புக்கு உள்ள இருக்கிறது, புக்கு பின்னாடி இருக்கிறது. ஓகேவா? அந்த குறளை மட்டும் சார் அது அர்த்தம் இல்லையே சார் அப்படின்னா நீங்கள் நெட்டில் போட்டாலே வரும். ஒவ்வொரு அதிகாரத்தை போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வரும். எங்கேயும் போய் தேடி அலைய தேவையில்லை. நெட்டில் எவ்வளோ விஷயம் பார்க்குறீங்க. ஓகே, இந்த திருக்குறள் விளக்கம் அப்படின்னு போட்டீங்கன்னா நெட்லேயே வரும், வித் ஆடியோவோட இருக்கு அழகா. சரிங்களா? அதுவே நிறைய உரைகள் இருக்கும், ஒவ்வொருத்தர் உரை இருக்கும். அதாவது சாலமன் பாப்பையார் உரை இருக்கும், மு. கருணாநிதி அவருடைய உரை இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முக்கியமான உரைகள் அவன் யார் எழுதுனா அது சம்மந்தமாக மு. வரதராசன உரை, இது எல்லாமே கலந்துருக்கும். அதில் எது நமக்கு புரியுதோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. நானுமே என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து அந்த திருக்குறள் சம்மந்தமான கொஸ்டின்ஸ் வந்து நான் போட்டு விடுறேன். அடுத்த வீடியோ பதிவில் திருக்குறள் வந்து நம்ம புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ அந்த திருக்குறள் தொடர்பான செய்திகளும் திருவள்ளுவர் தொடர்பான செய்தியை வந்து நான் டீச் பண்ணி கொடுக்குறேன். அந்த ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன். ஓகே, திருக்குறள் வந்து நான் அப்பப்போ டைம் கிடைக்கும் போது இப்போ சிக்ஸ்த்து புக்கில் இருக்கக்கூடிய அந்த திருக்குறள் ஃபுல்லாக வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ அந்த மாதிரி நான் போஸ்ட் பண்ணி விடுறேன். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் தொடர்பாக நம்ம வந்து கொஸ்டின் எப்படி படிக்கணும், எப்படி கொஸ்டின்லாம் வந்து கேட்குறாங்க, நம்ம எப்படி தயாராகணும் அந்த தகவலை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கிய தகவலை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அருள் DHRONA ACADEMY. Thank you.